ஆ ஓகேக்கா.
பிரைஸ்தலார்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ராமேஸ்வரத்தில் விவேகானந்தா மணிமண்டபம் குந்துகால் அப்படின்னு சொன்னால் தெரியும்.
எந்த குளியத்தில் எடுக்காரப்பா.
வந்து ப உள்ளே போய் நாங்கள் எல்லா பிளேஸையும் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
பத்து பேர் இருக்கோம். ம்.
இது என்ன குந்துகால் மண்டபமா?
குந்துகால் ரெடியா? நல்லா அமைதியாக ரொம்ப நிசப்தமாக இருக்குது இந்த இடம். பின்னாடி கடல் இருக்குது. வாங்க வாங்க, ஒவ்வொரு பிளேஸாக காட்டுறேன். வாங்க பார்க்கு வாங்க, பார்க்குக்கு போகலாம்.
அவ்வளோதானம்மா?
ஆ பார்க்குக்கு போகலாம் வாங்க. அதான் எனக்கு அந்த முதல்ல
இவர் கல்யாணம் ஆகலையில?
ம்ஹும்.
இவருக்கா? ம்.
இல்லை இல்லை.
அப்புறம் இந்த ஸ்டெப்ஸில் ஏறி கடல் நடக்கலாம் இல்லையா? வாங்க வாங்க வா வாங்க போகலாம்.
ஆ
அப்புறமா அந்த அதெல்லாம் காட்டலாம்.
ஆ
உள்ள வா, உள்ள வா, வாயா வா. நீ வா, நீ வா. உங்களுக்காக சுறா உள்ள வாய்க்குலாம் போயிருக்கோம்.
பக்கத்துல அப்படியே க்ளோஸ்.
இல்லை, பக்கத்தில் போகலாம்.
லீவாங்க இன்னைக்கு லீவா, மத்த நாள் வந்தா பொண்ணு விடுவாங்க.
அந்த எதை காட்டுங்க.
ஓகேக்கா.
இங்க பாருங்க, பாருங்க எப்படி இருக்குது ஓகேவா? கடல்
இது ரெண்டு தீவம்.
தீவு. ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம். இங்கேருந்து போட்டில் அந்த தீவுக்கு போகலாம்.
ஆ
தூரத்தில் இருக்கு பாருங்க,
இங்க பாருங்க, அங்கே ஒரு தீவு இருக்கு.
தீவு இருக்கு.
இந்த அந்த தீவுக்கு இந்த போட்ல போகலாம், கூட்டிட்டு போவாங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஓகேங்களா? ம், அங்கிட்டு வா. நல்லா அலை நல்லா வருது.
ம்.
ம்.
இப்படி வந்து இப்படி உட்காந்து அழகா இயற்கையை ரசிக்கலாம். இங்க பாத்தீங்க,
எங்க?
நல்லா இருக்கு பாருங்க. இப்படி உட்காந்து நல்லா கடல்ல ரசிக்கணும். அது அது ஒரு தீவு, முயல் தீவு.
அதுக்கு பேரா?
அது பேரு முயல் தீவு. அந்த இருக்கு பாருங்க. இங்க போர்டிங்ல கூட்டு போவாங்க.
ஆ,
ஆமா, போக முடியாது, போக முடியாது.
அதான் இன்னைக்கு லீவா.
ம்.
இந்த லீவுல வெள்ளையா என்ன அலையா?
அலை அலை அலை. அந்த கூண்டு இருக்குல்ல, அதுக்குள்ள மீன் வளர்ப்பு, அதெல்லாம் மீன் வளர்க்குறது. இது மாதிரிதான் இலங்கையில அது இருக்கு பாருங்க.
ம்.
அந்த கூண்டு கூண்டா இருக்கு பாருங்க கடலுக்குள்ள, அது வந்து மீன் வளர்க்குறது.
இந்த குஞ்சியெல்லாம் விட்டுட்டு தள்ளி அடியா கடல் தெரியும்.
அந்த அதுக்குள்ள குஞ்சு மீன்களை விட்டு அதுக்குள்ள வளர்ப்பாங்க.
ம். ம்.
அதை வந்து பெருசு ஒரு பருவம் வந்தோடனே அதை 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 பிரிச்சு விற்பாங்க.
ம்.
ஏமா இது விட்டுருக்காங்களே,
அந்த உள்ள அங்க பாருங்க, கூண்டு கடலுக்குள்ள தெரியுதா?
ம்.
இங்க ஒரு கடலுக்குள்ள தெரியுது பாருங்க அது.
இதை அடிச்சுட்டு போகாதான்? இது அடிச்சுட்டு போகாதாமா?
ஆஹா.
ம்.
வாங்க, அருங்காட்சியகம் மியூசியம் இருக்கு, வாங்க பார்த்துட்டு வரலாம். உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வாங்க போயிட்டு
எல்லாம் கொடுக்கணும். நீ என்னல எல்லாம் கொடுக்கணும்.
இங்க வா, நல்லா என் பேர் எழுதியிருக்காங்க வா. நேம் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு பேரு, இதுக்கு பேர் என்ன?
இது வண்ணத்து பூச்சி மீன்.
ம், வண்ணத்து பூச்சி மீன் இதுக்கு பேரு. இங்கே வாங்க, இப்படியே வாங்க, இப்படியே வாங்க. சிங்கி இறால், சிங்கிரால், சிங்கிரால் பாருங்க. விலாங்கு மீன், விலாங்கு மீன். இங்க பாருங்க, பேய் கணவாய். இவருங்க பேய் கணவாய். ம். கடற்பஞ்சு, கடற்பஞ்சு இங்க பாருங்க, மிதக்கும்ல இந்த கடற்பஞ்சு. கிளாத்தி, கிளாத்தி மீன் இருக்குல்ல, அந்த கிளாத்தி. இங்க பாருங்க, பூனைக்கண்ணி, இதுக்கு பேர் பூனைக்கண்ணி. இது மட்டி. இது கலவா மீன், இது கலவா மீன், கலவா வெளி சொல்ற கலவா மீன். இது சாமி மீன், இதுக்கு பேர் சாமி மீன். இது டிராகன் மீன். இங்க டிராகன் மாதிரி இருக்கு பாருங்க, டிராகன் மீன். கடல் விசிறி, இது கடல் விசிறி.
நட்சத்திர மீன், ஸ்டார் ஃப்ரூட், ஸ்டார் ஃபிஷ் இருக்கு பாருங்க. இங்கே வந்து நட்சத்திர மீன், புல்லட்டு, இது இது என்னது? புல்லர் புல்லர் ஃபுல்லர் ஃப்ள ஃப்ளடரா நான் சொல்லுறேன்.
இது நண்டு நண்டு ஃபிடரல் கிராப். ம் கிராப் ஃபிடரல் ஃபிடரல்.
பெரிய நண்டு.
இங்கே இருக்கு. இது நத்தை. இவங்க விலாங்கு மீன். இங்கே வருங்க, எத்தனை தண்ணி பாம்பாட்டம் இங்கே இருக்கு வாழ், அதனால மாதிரி தெரியுது.
ம் எல்லாம்
விலாங்கு விலாங்கு மீன் லாங்காக இருக்கனால விலாங்கு மீன் போல.
ம்
மீனெல்லாம் மேலே போகும்.
ஆமாம்,
நீங்க வாட்டர்
இங்கே பாருங்க, பிளாங்டன் என்பவைகள் என்பவை மிதவை உயிரினங்களை குறிக்கும். இவை கடல் நீரில் மிதந்து கொண்டிருக்கும். மிதவை உயிரினங்கள் இயக்கம் அலைகளையும் அதன் அலை பெருக்கத்தையும் சார்ந்திருக்கும். இவற்றின் அளவு zero point two M two M முதல் இருபது சிஎம் சிஎம் வரை இருக்கும்.
இருபது சென்டிமீட்டர்.
பிளாங்டன் ஆனது கடல் உணவு சங்கிலியின் முதல் நிலை உற்பத்தியாளர் மற்றும் ஐம்பது பர்சன்டேஜ் ஆக்சிஜன் ஒளிச்சேர்க்கையின் போது வெளிப்படுத்தும் ஆற்றலுடையது. இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியது போல. கடல் பாசிகள், கடல் புற்கள் இதையும் பாதுகாக்க வேண்டிய தாவரங்களை. என்ன குழியுடலிகள், குழியுடலிகள் இது கடற்குள்ள குழி போட்டு இருக்க உயிரினங்கள் போல தான். இங்கே பாருங்க, பாருங்க, தயவு செய்து தொடாம பாருங்க.
புளியுடல்.
இது என்னதுன்னே தெரியல. ஐயோ, இந்த ஆவரியான்னு சொல்லுவாங்கல்ல, அது ஆவரியான்னு சொல்லுவாங்க, அதுவா என்னன்னு தெரியல.
அதான் ஆமை.
இது பேர் கடல் பசுன்னு நினைக்கிறேன். இது கடல் பசு.
ம் கடல் பசு.
ஆ.
இங்க பாருங்க, ஆமையுடைய லைஃப் சைக்கிள் போட்டிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இந்த லைஃப் சைக்கிளா ஆமையுடைய.
ம் அது பாரு.
இதுதான் நேற்று நீ சாப்பிட்டது கனவா.
ம் ம் ஓகே. இங்கே பாருங்க, கடல் பாம்பு, கடல் பாம்பு பாருங்க, கடல் பாம்பு.
ம்.
காகித மெத்தையாம் இது பேர்.
கணுக்காளிங்க.
கணுக்காலிகள், கணுக்காலிகள். மீன்களை பிடிச்சி சொல்கிறாங்க. மீன்களை பிடிச்சி வந்து அது எப்படின்றத சொல்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மேலே இந்த விவேகானந்தர் மண்டபத்தில் மேலே நின்று கடலை பா பார்க்கலாம் வாங்க.
பாப்பா, தம்பி, இது வீடியோ எடுக்கிறோம்ல, இது எப் ம்
இதெல்லாம் எடுக்கிறதெல்லாம் எனக்கு அனுப்பிச்சி விடு.
ஆ சரிக்கா.
என் ஃபோனுக்கு இது ஆகி போச்சு, சார்ஜ் இல்லாமல் நின்று.
மேலே நின்று சொல்லலாமா? அப்படியே பார்த்து கட்டிட்டு பார்த்துக்கோங்க. அலை பாருங்க, அழகா
ம்.
இங்கே பாருங்க. அங்கிட்டு சிலோன், இங்கேருந்து சிலோன் மூணு கிலோமீட்டர் தானே, மூணு மணி நேரம் தானே ட்ராவல். நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இயற்கை எப்படி கொட்டி கிடக்குன்னு பாருங்க.
இதுல எல்லாம் எடுக்கணுமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பையன் இல்லான்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குண்டு டிரைவர், குண்டு டிரைவர். ஆ ஆ அவனுக்கு ஒரு எவ்வளோ எட்டு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அவனுக்கு.
ம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணு கெட்டின தூரம் பூரா கடல், கடல்லே நிற்கிறோம். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள்லாம் இதில் உங்களுக்காக எல்லா இடமும் நீங்கள் பார்க்கணுங்கிறக்காக தான் எல்லா இடங்களையும் போய் பார்த்து நாங்கள் வந்து இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப இதை எங்களுக்கு ஒரு எங்கள் எங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறோம். அவங்களுக்காக நாங்கள் இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்காகவும் நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். Thank you.